Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 8 அன்புடைமையிலிருந்து குறள் எண் 78 பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? அன்பகத்து அப்படின்னா அன்பு அகத்தினுள்ளே, இல்லைன்னா வந்து அன்பு மனதினுள்ளே, இல்லா உயிர் வாழ்க்கை அப்படின்னா இல்லாது வாழ்கின்ற இந்த உயிர் வாழ்க்கை, வன்பார்க்கண் அப்படிங்கறது வந்து வன்மையான நிலத்தின் கண் அப்படிங்கறது வந்து பாலைவனத்தை தான் சொல்லியிருக்காங்க. வற்றல் மரம் தளிர்த்தற்று அப்படின்னா வற்றி போன மரம் தளிர்த்து துளிர்விட்டு வளர்வதை போன்றது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, அன்பு மனதினுள்ளே இல்லாமல் வாழ்கின்ற இந்த உயிர் வாழ்க்கை பாலைவன நிலத்தில் வற்றி போன மரம் தளிர்த்து வளர்வதை போன்றது அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.